Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, வாசலிலேயே காத்திருந்த ஒன்பது கோடி மதிப்புள்ள புதையல் கடைசி வரை கண்ணுக்கே தெரியாமல் போன சோகம் என்னாச்சுன்னு தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஒரு சிறிய ருமேனிய கிராமத்தில் ஒரு வயதான பெண் அவருக்கே தெரியாமல் பல ஆண்டுகளாக ஒரு புதையலை வைத்துள்ளார். கதவு மூடாமல் இருக்க அவர் வைத்திருந்தது மூணு புள்ளி ஐந்து கிலோகிராம், அதாவது ஏழு புள்ளி ஏழு எல்பி amber கட்டியாகும். இப்போது தோராயமாக ஒரு மில்லியன் யூரோ, அதாவது சுமார் ஒன்பது கோடி மதிப்புடையது. கோல்டி கிராமத்தில் உள்ள ஒரு உள்ளூர் ஓடையில் கண்டுபிடிக்கப்பட்ட இந்த amber இதுவரை கண்டுபிடிக்கப்பட்டதிலேயே மிகப்பெரிய ஒன்றாகும். அந்த பெண்ணின் மரணத்திற்கு பிறகு அவரின் உறவினர் ஒருவர் கல்லின் முக்கியத்துவத்தை கண்டறிந்த போதுதான் அதன் உண்மையான மதிப்பே தெரிய வந்ததாம். அந்த பெண் ஒரு ஓடையின் அருகே அம்பரை கண்டுபிடித்து அதனுடைய மதிப்பை பற்றி அறியாமல் பல ஆண்டுகளாக அதை தன் வீட்டு வாசலிலேயே போட்டு வைத்துள்ளார். ஒரு முறை அவர் வீட்டிற்குள் நுழைந்த திருடர்கள் கூட இந்த புதையலின் மதிப்பை அடையாளம் காணாமல் வீட்டில் இருந்த பிற நகைகளை திருடிச் சென்றுள்ளனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னில் அவர் இறந்த பிறகு ஒரு உறவினர் இந்த கல்லை மரபுரிமையாக பெற்றார் மற்றும் அது வெறும் கல்லல்ல என்று சந்தேகிக்க தொடங்கினார். அந்த கல்லை ருமேனிய அரசாங்கத்திற்கு விற்றபோது அவருடைய சந்தேகம் உறுதியானது. வல்லுநர்கள் விரைவாக அதை ஒரு தேசிய பொக்கிஷமாக அறிவித்து மேல் ஆய்வுக்காக போலந்தின் கிரகோவில் உள்ள வரலாற்று அருங்காட்சியகத்திற்கு அனுப்பி வைத்தார்கள். இந்த amber முப்பத்தி எட்டு புள்ளி ஐந்து முதல் எழுபது மில்லியன் ஆண்டுகள் பழமையானது என்று போலந்து நிபுணர்களும் இந்த ஆராய்ச்சியில் உறுதிப்படுத்தினார்கள். இந்த கல் இப்போது பொஸ்ஸாவ் மாகாண அருங்காட்சியகத்தில் வைக்கப்பட்டுள்ளது. அங்கு அது அனைவரின் கவனத்தையும் பெற்றுள்ளது. அருங்காட்சியகத்தின் இயக்குனர் கூறுகையில், இந்த கண்டுபிடிப்பு விஞ்ஞான மட்டத்திலும் அருங்காட்சியக மட்டத்திலும் பெரும் முக்கியத்துவத்தை பிரதிபலிக்கிறது. இது உலகின் மிகப்பெரிய amber துண்டுகளில் ஒன்றாக இருக்கலாம் என்று கூறியுள்ளார். ருமேனியா உலகின் amber வைப்புகளில் முக்கியமான இடத்தில் உள்ளதாக அறியப்படுகிறது. குறிப்பாக புசாவ் கவுண்டியில் இந்த பகுதியில் கண்டுபிடிக்கப்பட்ட அம்பரால் அது காணப்படும் பகுதிக்கு ரொமானிட் அல்லது புசாவ் amber என்ற பெயரையும் பெற்றது. ஒரு காலத்தில் மிகவும் மதிப்புமிக்க தளமாக இருந்த ஸ்ட்ராம்பா amber சுரங்கம் லாபம் குறைந்ததால் இறுதியில் அரசாங்கத்தால் மூடப்பட்டது. இருப்பினும் இந்த பகுதி இன்னும் ஒரு குறிப்பிட்ட அளவு இயற்கை இருப்பையே கொண்டுள்ளது. அங்கு மதிப்புமிக்க amber தொடர்ந்து கண்டுபிடிக்கப்படுகிறது. வேர்ல்டு ரெக்கார்டு அகாடமியின் கூற்றுப்படி கோல்ஷி மியூசியம் கலெக்ஷனில் இருநூறு பதப்படுத்தப்பட்ட மற்றும் மூல amber துண்டுகள் உள்ளன. அவை சில கிராமங்கள் முதல் கிலோக்கள் வரை எடை கொண்டவை. இந்த துண்டுகள் மஞ்சள் மற்றும் சிவப்பு முதல் பழுப்பு கருப்பு வரை நம்ப முடியாத நூத்தி அறுபத்தி ரெண்டு ஷேட்களில் உள்ளன. சில amber துண்டுகளில் பூச்சிகள், ஒட்டுமீன்கள், பறவை இறகுகள் போன்ற பழங்கால புதை படிவங்களும் உள்ளன. அவை அவற்றின் வரலாற்று முக்கியத்துவத்தை அதிகரிக்கின்றன. வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.